பிரப்பன் வலசை இது வந்து ramanathapuram த்துலேருந்து rameshwaram போகிற பாதையில் மண்டபம் பாம்பன் பக்கத்தில் முன்னாடி இருக்குது. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் தவ ஆலயம் அங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து பாம்பன் சுவாமிகள் வந்து தவம் பண்ணும்போது முருகப்பெருமான் நேரில் வந்து காட்சி தந்த இடம் இந்த இடம்தான். பாம்பன் சுவாமிகளோட ஜீவசமாதி வந்து சென்னை திருவான்மியூரில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் வந்து அவர் தவம் பண்ண இடம், தவ பூமி. பாம்பன் சுவாமிகள் வந்து மிகப்பெரிய ஒரு முருக பக்தர். முருகப்பெருமான் மீது ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்கள் பாடல்கள் பாடியிருக்கிறாரு. இவர் பாடின பாட்டில் சண்முக கவசம் வந்து மிக புகழ் வாய்ந்தது. சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் குரலில் வந்து அந்த காலத்துலேயே இந்த இவர் பாடிய சண்முக கவசத்தை பாடியிருக்காரு. அந்த பாட்டு கேட்க அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி கூட யூடியூப்பில் போய் பாம்பன் சுவாமிகள் அருளையே சீர்காழி கோவிந்தராஜன் பாடிய அந்த பாடலை கேட்டு பாருங்கள். உண்மையிலேயே அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே வந்து தினந்தோறும் பூஜைகள் நடக்கும், ஆறு கால பூஜைகள் நடக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் அத்தனை நாட்களும் வந்து இங்கேயும் வந்து பெரிய லெவலில் மக்கள் வருவாங்க. அன்னதானம் இங்கே நடக்கும். நீங்கள் rameshwaram போனீங்கன்னா நீங்கள் தவறாமல் வந்து பார்க்க வேண்டிய கோயிலாக கூட அது இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ புகழ்பெற்ற ஒரு சித்தர் கோயில் இது. நீங்கள் rameshwaram போனால் தவறாமல் வந்து பாருங்கள். இந்த கோயில் வந்து ஆரம்ப காலத்தில் சின்ன கோயிலாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து அன்றைக்கு பாம்பன் பாலத்தை கட்ட வந்திருந்த நீலகண்ட ஐயர் அவங்க தான் வந்து இந்த முன் மண்டபம் வந்து பெருசாக எடுத்து கட்டினாங்க. இந்த நீலகண்ட ஐயர் வந்து மிகப்பெரிய ஒரு தெய்வ பக்தி உள்ளவர். இவர் வந்து இதே காலகட்டத்தில் ரெண்டு கோயில் கட்டினார். ஒரு கோயில் வந்து இந்த பாம்பன் சாமிகள் கோயில், இன்னொரு கோயில் வந்து பசும்பொன்னில் உள்ள வந்து முத்துராமலிங்க தேவர் கோயில். அன்றைக்கி வந்து மூக்கையா தேவர் வந்து எம்பியாக இருந்தாப்புல அவரோட வேண்டுதல் படி வந்து பசும்பொன்னில் ஒரு மிகப்பெரிய கல் மண்டபமாக வந்து பசும்பொன் தேவருக்கு மணிமண்டபம் கட்டினார். அது இன்றைக்கி மிகப்பெரிய புகழ் வாய்ந்த கோயிலாக உள்ளது. அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் நீங்கள் நீங்கள் ராமநாடு பக்கம் வந்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு போங்க.